ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரிக்கு ஏழாவது நாள் பிரசாதமாக என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சாமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான அவல் புட்டு, வேர்க்கடலை சுண்டல் இதுதான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஆறு நாட்களுக்கு தேவையான பிரசாதங்கள்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் புட்டு தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த அவல் புட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த அவல் புட்டு செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடாயில் நெய் ஊற்றிட்டு இந்த அவல் வறுக்கிறதுக்கு அளவான நெய் ஊற்றுனீங்க அப்படின்னா போதும், அதிகமாக தேவையில்லை. வெறும் கடாயில் வறுக்கிறதுக்கு நெய் ஊற்றி வறுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு நான் அவல் எடுத்திருக்கேன். அவல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு கால் கேஜி அளவு இருக்கும். இதை வந்து நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரிசி புட்டு எப்படி வறுத்து செய்கிறோமோ அதே அளவுக்கு டேஸ்ட்டில் தான் இருக்கும். இந்த புட்டு செய்கிறதுக்கு நம்ம செகப்பரிசி அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை அரிசி அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, எதாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செவப்பு அவல்லையே பண்ணலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். நம்ம அரிசி வறுத்தோம்னா எந்த மாதிரி வறுபட்டோன்னே வாசம் வருமோ அதே அளவு வாசம் தான் வந்து இந்த அவல் வறுக்கும் போதும் வாசம் வரும். இந்த அவல் வந்து நல்லா வறுத்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு கையில் எடுத்து நுணுக்கி பார்த்தோம் அப்படின்னா பொடி பொடியாக ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டதுக்கப்புறமா நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு, இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறமா இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதில் கொஞ்சம் இளம் சூடாக இருக்கிற தண்ணியை வந்து ஊற்றி பிசைஞ்சுக்கணும். இது பிசையிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், அதிகமாக தண்ணி தேவையில்லை. இந்த மாதிரி தண்ணியில் பிசைஞ்சு வச்சதுக்கப்புறமா நெய்யில் வந்து நம்ம முந்திரி பருப்பும் நெய் வறுத்து கொட்டிக்கலாம். ஒரு கடாயில் நெய் ஊற்றிட்டு நெய் வந்து காஞ்சதுக்கப்புறமா நல்லா பொடியாக நறுக்கி வச்ச முந்திரி முந்திரி கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறமா தேங்காயை போட்டுக்கலாம். தேங்காய் வந்து நான் ஒரு அரை கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அவலுக்கு பார்த்திங்க அப்படின்னா அரை கப் அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதிகமாக வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, ஈரப்பதம் மட்டும் போனால் போதும். இப்போ இந்த வறுத்த தேங்காயை நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிற அவல் கூட சேர்த்துக்கலாம். புட்டு மாவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றி பிசைய வேண்டாம். நம்ம கையில் பிடிச்சோம் அப்படின்னா உருண்டை மாதிரி வரணும். அப்படியே உதுப்பி விட்டோம் அப்படின்னா பொழு பொழுன்னு உழுவணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் பிசைஞ்சால் போதும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். முந்திரி, தேங்காய், இந்த பொடி பண்ணி வச்ச அவல் இது மூணுத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இனிப்பு சுவைக்காக வெல்லத்தை நல்லா பாகு எடுத்துகிட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு கப் அவலுக்கு பார்த்திங்க அப்படின்னா அரை கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நம்ம கொதிக்க வச்சோம் அப்படின்னா பாகு பதம் வந்து சீக்கிரமாக வந்துடும்.
இதுக்கு பாகுப்பதம் பார்த்திங்க அப்படின்னா தக்காளி பதத்தை விட கொஞ்சம் மேலே இந்த டங்குன்னு வர சத்தம் வரும். அந்த அளவுக்கு இருந்தால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தண்ணியில் விட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா உருண்டு வருது. இந்த அளவுக்கு உருண்டு வந்துட்டு நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் கெட்டியாக அதை விட கொஞ்சம் அதை விட இலகுன பதம் இருந்ததுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற தேங்காய் அவல் பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அவல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் போக போக பார்த்திங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக புட்டு மாதிரி நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக இல்லாத இலகுன பதமாக இருக்குது. இதை கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா பொழு பொழுன்னு உதிரியான அவல் புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மனுக்கு வந்து எப்போவுமே நவராத்திரி அப்போ அவல் புட்டு, அரிசி புட்டு இந்த மாதிரி புட்டு வகைகள் தான் வந்து நிறைய பிரசாதம் படைப்பாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெசிபி தான். நீங்களும் சாமிக்கு பிரசாதமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா உதிரி உதிரியாக இந்த மாதிரி வந்துடும். நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செஞ்சாச்சு. அடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா வேர்க்கடலை சுண்டல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வேர்க்கடலை சுண்டல் பார்த்தீங்க அப்படின்னா செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சோம் அப்படின்னாலே போதும், நல்லா ஊறிடும். இது தண்ணி வடிகட்டிட்டு நம்ம இப்போ ஸ்டீமரில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நீங்கள் குக்கரில் கூட டைரெக்டாக அப்படியே போட்டு வேக வச்சுக்கலாம். இது ஒரு ஆவி வந்துச்சு அப்படின்னா போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம வேக வச்சிடலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, வெங்காயம், பொடியை நறுக்கி வச்ச பச்சை மிளகா இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து அதிகமாக வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சிருந்த வேர்க்கடலையும் அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காரத்துக்கு கொஞ்சமாக நம்ம இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம் பச்சை வாசம் போக வரையிலும். இப்போ இதில் கடைசியாக வந்து நம்ம பொடியை நறுக்கி வச்ச பச்சை வெங்காயத்தை இன்னும் கொஞ்சம் மேலே தூவிட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான சுவையான வேர்க்கடலை சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கடைசியாக நம்ம பச்சை வெங்காயமோ இல்லை துருவுன தேங்காயோ இல்லைன்னா துருவுன கேரட்டு இந்த மாதிரி எந்த ஃப்ளேவர் வேணாலும் நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு வகையான ரெசிபி பார்த்தோம். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டு, சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. நீங்கள் வந்து பசங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்தோம் நீங்கள் கூட செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெண்டு வகையான ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.